அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த காசி கவுண்டன் புதூர் தாமரை கார்டன் பகுதியை சேர்ந்தவர்தான் சுப்பிரமணியனின் மகனான ரமேஷ், வயது 45. இவர் மனைவி மற்றும் இரு மகளுடன் வசித்து வந்தார். ஊட்டியை பூர்வீகமாக கொண்ட ரமேஷ் வீட்டில் இருந்தபடியே கார் கன்சல்டிங் மற்றும் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் ரமேஷ் கடந்த 1ஆம் தேதி அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். அப்போது கோவை சேலம் 6 வழி சாலை மங்களம் சாலை பைபாஸ் அருகே சர்வீஸ் சாலையில் காரில் வந்த மர்ம நபர்கள் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக ரமேஷை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த கொடூர தாக்குதலில் தலை மற்றும் கைகளில் பலத்த காயமடைந்த ரமேஷ் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உதவிக்காக போராடினார். அப்போது அந்த வழியாக வந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரமேஷை மீட்டு அவிநாசி அரசு மருத்துவமனையில் சேர்த்து அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு கோவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே ரமேஷ் பரிதாபமாக உயிரிழந்தார். வாக்கிங் சென்றவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து அவிநாசி போலீசார் 4 தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். செங்கப்பள்ளி கனியூர் டோல்கேட் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் தனிப்படையினர் ஆய்வு செய்தனர். அதில் கொலையாளிகள் காரில் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. அதன் பேரில் கூலிப்படையினரான திருவாரூர் மாவட்டம் அரித்வாரமங்கலம் கோபாலகிருஷ்ணன் வயது 35, மன்னார்குடி அஜித் வயது 27, சிம்பு 23, சரண் 24, தேனி மாவட்டம் சில்லுவார்பட்டி ஜெயபிரகாஷ் வயது 45 ஆகிய 5 பேரை கடந்த 4ஆம் தேதி போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ரமேஷ் மனைவிக்கு இந்த கொலையில் பங்குண்டு என்பது தெரிய வந்தது. அதன் பேரில் விசாரணை நடத்தியது. கொலையான ரமேஷின் மனைவி விஜயலட்சுமிக்கும் அவிநாசி காசி கவுண்டன் புதூரை சேர்ந்த சையது இர்ஃபான் என்ற 28 வயதுகளுக்கும் கள்ளக்காதல் இருந்து வந்துள்ளது. இவர்கள் இருவருமே வெள்ளையம்பாளையம் பகுதியை சேர்ந்த அரவிந்த் என்பவர் மூலமாக கூலிப்படையினரை ஏவி ரமேஷை கொலை செய்ததாக நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் விஜயலட்சுமியிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் ரமேஷின் வீடு இருக்கும் பகுதிக்கு அருகே சையது இர்ஃபான் சிப்ஸ் கடை நடத்தி வந்துள்ளார். விஜயலட்சுமியுடன் 3 ஆண்டுகளுக்கு முன்பு தொடர்பு ஏற்பட்டதாம். அதே வேளையில் கணவரான ரமேஷுக்கு நிறைய பெண்களுடனும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. மேலும் ரமேஷ் மதுபானம் குடித்துவிட்டு வந்து விஜயலட்சுமியை செக்ஸ் டார்ச்சர் செய்து அடித்து துன்புறுத்தியும் வந்தாராம். இதனை விஜயலட்சுமி தன்னுடைய கள்ளக்காதலான இர்ஃபானிடம் கூறி அழுதிருக்கிறார். இதையடுத்து கணவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என அவரிடம் தெரிவித்தாராம். இதையடுத்துதான் கூலிப்படையினரை விட்டு கொலையும் செய்தாராம். மேலும் கணவரான ரமேஷை கொலை செய்ய விஜயலட்சுமி தான் அணிந்திருந்த 20 சவரன் நகையை சையத் இர்ஃபானிடம் கலட்டி கொடுத்திருக்கிறார். அந்த நகையை அவிநாசியில் உள்ள இந்தியன் வங்கியில் சையத் இர்ஃபான் அடகு வைத்து பணம் பெற்றதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து விஜயலட்சுமி, சையத் இர்ஃபான் மற்றும் அவர்களுக்கு உதவி செய்த அரவிந்த் மற்றும் கூலிப்படையை சேர்ந்த 5 பேர் என மொத்தம் 8 பேரை போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.